மகாசுரன் நீதான் மகாசுரன். நான் சைடு நீ சைடு. ஏய் வளருவியா?
சனி வாயில வந்து ஒணுக்கு போயிடுச்சு பாரு. ஐயோ ஒரு
எப்படி இது?
சனி ஒரு ஐயோ உப்பு கறி பாய் சனி. ஐயோ ஒரே துர்நாத்தம் அடிக்குது சனி.
என்னடா
கம்முனு நீ வாயில வந்து மூத்திரத்தை போய் கம்முனு பாத்துக்கிறிய.
நான் தான் கீழே விழுந்து கிடக்கிறேன். ஏன்டா நீ எத்தனை வாய் அதுகிட்ட கொடுத்த?
அதான் வாயில் வைக்குதுன்னு நான் வை என்ன
டேய், இந்த வாளியோடு சமர் புரிகின்ற நேரத்திலே என்னுடைய பலமானது சிறுக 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 குறைந்து கொண்டே போகின்றது.
என்னன்னு தெரியல நமக்கு.
இனி யுத்தம் செய்தால் நாம் உயிர் பிழைக்கவே முடியாது.
ம் ஆமா
அதுகிட்ட போய் மன்னிப்பு கேட்டுலாண்டா.
அறுக்கிறப்பா சிறுமதி இங்கே அறுக்கிறப்பா அறுக்கிறப்பா இங்கே அறுக்கிறப்பா
வாலி அபயம், வாலி அபயம்,
ராவணா,
வாலி அபயம்.
உன்னை நான் சிரச்சேதம் செய்யும் சமயத்தில் என் பாதத்தில் விழுந்து விட்ட உன்னுடைய பலம் போதாதா என்னிடம் சம செய்வதற்கு? சபா பேசுவதற்கு நேரம் இல்லை. உங்கள் இருவருக்கும் ஒரு பரிசு ஒன்று கொடுக்க போகின்றேன்.
பரிசு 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 பரிசு.
அச்சா நான் வாங்கிக்கிறேன் கம்மு. நான் குழந்தை குஞ்சு நான் குழந்தை குஞ்சுக்காரன் கம்முனு.
நான் தான் தான் உன்னுடைய தலைவன்.
ஏய், குழந்தை குஞ்சுக்காரனா இல்ல குழந்தை?
என்ன குழந்தை குஞ்சுக்காரன் நீ கம்மு.
நான் தான் உன் தலைவன்.
என்ன அப்படியே சொல்லாம கம்முனு இல்லையா? போராட்டமா போச்சு.
ஏய், இருவரும் சேர்ந்து நீட்டுங்க. ஏய் ராவணா, உன்னை இப்படியே விட போவது என்னுடைய நாடு கிஷ்கந்தை போக போகின்றேன்.
கே கே கே
நம்ம போய் வந்த வந்தானா?
ஆகாய மார்க்கமாக நாம் பறந்து செல்லும் சமயத்தில் நீங்கள் கற்கையிலும் முற்கையிலும் புரண்டு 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 வர வேண்டும். உங்களுடைய உடலெல்லாம் காயம் பட்டு ரத்தம் வடிய வேண்டும். அது மட்டுமல்ல,
வாலி, ஏய்
என்னுடைய மகன் ஒரே ஒரு மகன் அங்கதனை தங்கத்தொட்டில் தவழ வைத்தால் தங்கத்தொட்டிற்கு மேல் உன்னை ஒரு பத்து தலை பூச்சியாக விளையாட காண்பிக்கப் போகின்றேன்.
கம்முனு
இழுத்து செல்ல போகின்றேன். வா.
வாலி வேண்டாம் வாலி, வாலி ஒரு நாலு அடி கூட அடிச்சிரு வாலி. ஆனா கிஸ்கிந்த மட்டும் வாடா சொல்ற
ஏய், நாட்டியே பார்த்திருக்க மாட்டீங்க.
கம்முனு
உள்ள சொல்றா
வாடா என்னுடைய அங்கதன்
போ, கிளம்பு கம்முனு.
என் மகன் அங்கதனுக்கு
மாட்டிக்கணும் நாங்க போடா.
மாட்டிக்க மாட்டேன் விடு.
பத்து தலை பூச்சியாக உன்னை விளையாட காண்பிக்கின்றேன். அப்பொழுது என் மனைவி எடுத்துரைத்தார், அதுதான் நீங்க இமாச்சலம் சென்றால் நமது மகனுக்கு பொம்மை வாங்கி வாங்க என்று.
வா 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 வா,
கம்முனு என்ன?
இப்பதான்டா உன்னை ஒரு பத்து தலை பூச்சி பொம்மையா கொண்டு போக போற. வாடா.
விட்டு விடு வாலி.
தவத்திற்கு சென்ற நாதன் வரக்கானோ இன்னும் வரக்கானோ ஏனோ வரக்கானோ
தமதுக்கு சென்றநாதன் வரகாலம் என்ன வரகாலம். தமதுக்கு சென்றநாதன் வரகாலம்.
தவத்திற்கு சென்ற நாதன் வரக்கானோ ஏனோ வரக்கானோ இன்னும் வரக்கானோ.
தமதுக்கு சென்றநாதன் வரகாலம் எல்லாம் வரகாலம்.
சிவனிடம் சென்றாரோ சிவனருள் பெற்றாரோ
சிவனிடம் பெற்றாரோ சிவனருள் பெற்றாரோ.
சிவனிடம் சென்றாரோ சிவனருள் பெற்றாரோ புரியவில்லை எனக்கும் தெரியவில்லை.
தமதுக்கு சென்றநாதன் வரகாலம் எல்லாம் வரகாலம்.
என்னுடைய கணவர் சென்றார் இமாச்சலம் சென்று ஈஸ்வரத்தில் அரிய பெரிய வரத்தை பெற்றுவிட்டு திரும்பி வருகிற கூறியவர் இதுவரையில் காணவில்லையே. சரி, அவர் எப்போது வருவார்? வழிமீது வந்து
அரே,
தவத்திற்கு சென்றீரா சர்வேசனை கண்டீரா?
தமதுக்கு சென்றீரா சர்வேசனை கண்டீரா.
தவத்திற்கு சென்றீரா சர்வேசனை கண்டீரா? அரிய பெரிய வரங்கள் எல்லாம் நலமுடன் தந்தீரா?
தமதுக்கு சென்றீரா வரமதை பெற்றீரா.
அத்தா, தவத்திற்கு சென்றீர்களே, அரிய பெரிய வரத்தை அனைத்தும் பெற்றீர்களா? எப்படி?
தவத்திற்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே.
தமதுக்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே.
தவத்திற்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே. கொடிய வரங்களை நான் குறைவில்லாமல் பெற்று வந்தேன்.
தமதுக்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே.
அரிய பெரிய வரத்தை பெற்று விட்டாயா?
நிச்சயமா.
அத்தா, சந்தோஷமே ஆச்சி நம்ம சங்கடம்
சந்தோஷமே ஆசி நம்ம சகடமெல்லாம் போச்சு.
சந்தோஷமே ஆச்சி சங்கடம் எல்லாம் பெரிய பெரிய வரங்கள் எல்லாம்
சந்தோஷமே ஆச்சு, நம் சகலமெல்லாம் போச்சு.
அத்தா, நீங்க இமாச்சலம் சென்று ஈஸ்வரத்தில் வரத்தை பெற்று சந்தோஷமா வந்திருக்கீங்க. ஆமா, இத பாருங்க அத்தா, நீங்க வரும் பேரு சொல்லும் பொழுது நான் ஒன்று கூறின மறந்து விட்டீர்களா?
என்ன தாரை, மறந்தே போய்விட்டனே.
நம்முடைய மகன் அங்குதன் இருக்கிறாங்களா, அவர் விளையாடுவதற்கு ஒரு விளையாட்டு பொருளை கொண்டு வர சொன்னேனே.
சபா, தாங்களே ஐந்தொரு படைத்த ஜந்துக்கள் உடனுக்குடன் மறந்தே போய்விடும். ஆ, இப்போதுதான் நீ எனக்கு நினப்பு ஊட்டினாய், எனக்கு நினைவு வந்து விட்டது. கொண்டு வந்தே வந்தே கொண்டு வந்தே கொண்டு வந்தே கொண்டு வந்தே. வாலினால் இங்கே கட்டி கொண்டு வந்தேன். அங்கன் கரிவய மாறிகைய மாடி சென்று வரார் இருவருமே கூடி ஆ கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்.
என்ன
பத்து தலை பூச்சியை பந்தாக கட்டி சுருட்டி இழுத்து வந்திருக்கிறேன் வாலினால்.
பத்து தலை பூச்சியை பந்தாக சுருட்டி இந்த வாளில கட்டி இழுத்து கொண்டு வந்திருக்கிறீர்களா?
ஆமாம்
அத்தால் அந்த பூச்சியை நான் பார்க்க வேண்டும் அத்தா.
தாரை, அப்பேற்பட்ட பூச்சி இதுவரை பார்த்து இருக்க மாட்டாய், பார்த்தால் பயந்து விடுவாய். வேண்டாம் சொல்வதற்கு.
அதை பார்த்தா நான் பயந்து விடுவேனா? அத்தா, இத பாருங்க, சத்தியமா சொல்கிறேன், நான் பயப்பட மாட்டேன். சீக்கிரம் அந்த பூச்சியை நான் பார்க்க வேணுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
வா.
வாலி விட்டு விடு வாலி.
கம்முன்னு உக்காரியா?
ஏய், இதே இடத்தில்
என்ன
இந்த இடத்தில் தான் நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும்.
சரிதான்.
இத வர ஒரு நிமிடம். தாரை,
என்னங்கத்தா அந்த பூச்சியை கொண்டு வந்து சொன்னீங்க.
அப்பவே சொல்றேன் கேட்டியா?
அந்த பூச்சியை பார்க்க எவ்வளவு ஆவலாக இருக்குன்னு தெரியுமா நானு?
நேரம் சரி கிடையாது. அப்படியா? இதோ பார், காட்டுகிறேன் அப்பேற்பட்ட பூச்சி. ஏய், என்னடா பண்றீங்க?
ஆ ஆ வேது பூச்சிங்கிறான்.
மகனை வேதா பிடிக்கிற உனக்கு வேது. டேய், உனக்கு ஏற்கனவே நீ ஜலதோஷமா தான் இருக்கிற, உள்ள உள்ள சில்மிஸ் எல்லாம் பண்ணி இருக்கிற, உன் மூக்கு அறுத்துறான் இரு.
ஆ சரிதான்.
வேதா பிடிச்சுன்னு இருக்க,
ஆ
என்னடா தான் பண்ற? டேய் அடாப்பா, இன்னும் புரட்டாசி வரலடா, இதுக்குள்ள ஈச பிடிக்கிற.
ஆ ஈசு பூச்சிங்கிறான். ஆ
என்னங்க சீக்கிரங்க.
அப்படியா?
ஆமாங்க, பார்க்கணுங்க.
ஏய் ராவணா,
ஐயோ ஐயோ, என்னங்க என்னங்க
இதுக்குத்தான் அப்போ இதையே எடுத்து வச்சேன். தாரை, அந்த பத்து தலை பூச்சியை நீ பார்த்தால் பயந்து விடுவாய். இதுவரை இதுவரை நீ பார்த்து இருக்க மாட்டாய் என்று கூறினேன். பார்த்தாயா, பயந்து விட்டாய்.
என்னங்க, அதை பார்த்து நான் பயப்படவில்லைங்க. இது பத்து தலை பூச்சி கிடையாதுங்க.
வேறு என்ன?
உண்மைதானுங்க. நீ இல்லாத நேரத்தில் இது இருக்கிற இந்த பாவி தென்னிலக ராவணேஸ்வரன் என்னிடத்தில் வந்து அடிய தாரை, எங்க உனது கணவன் கேட்டு என்ன அடியோ அடியோ அடித்தாங்க.
இது நிஜமா? இந்த பையன் அடிச்சு
எங்க எங்க ஏ அடிக்கிற அடி.
காப்பாற்ற தாரை தாரையே உனது வார்த்தை தனையனா கேளாமல் சென்றே பூனையே பெரிதா எண்ணி பூனை போல் உடைகளானேன் அம்மா, பூனை போல் உடைகளானேன் அம்மா.
அம்மா.
தாரை, இந்த தனையனானவனோ உன்னுடைய வார்த்தையை கேளாமல் போரையே பெரிதாய் எண்ணி சென்று பூனை போல் ஒடுங்கி இருக்கின்றேன். என்னை காப்பாற்றம்மா தாரை.
என்னங்க பாவங்க, ஒரு பெண்ணானவள் என்றென்ற சீரோடு சிறப்போடும் பூவோடும் பொட்டோடும் கைத்திலே மாங்கலத்தோடும் தன்னுடைய கணவனோடு சேர்ந்து வாழ்கிற பெண்ணை பார்த்தால் கண்ணுக்கு அழகாக இருப்பார்கள். நீ அவளை கொன்று விட்டால் பாவம், என்னை போன்ற ஒரு பெண்ணு மண்டோதரி அவள் விதை கோலத்தில் அதை பார்க்க வேண்டுமா? அப்பேற்பட்ட செயலை நீங்கள் செய்ய வேண்டுமா? வேண்டாம் அத்தா, மன்னித்து விட்டு விடுங்கள் அத்தா.
ராவணா, பார்த்தாயா, பலத்தில் நான் தான் சிறந்தவன்.
வாலி
ஏனென்றால் உன்னுடைய தாயாதி குபேரனிடத்தில் புஷ்ப விமானத்தை கேட்டாய், கொடுக்க மறுத்தான். அவனை நீ அடியோடு அடி என்று அடி அடித்து அவனிடம் புஷ்ப விமானத்தை கைப்பற்றினான். அந்த புஷ்ப விமானத்தில் நீ அமர்ந்து ஆகாய மார்க்கமாக போகும் சமயத்தில் தேவர் மூவர் அனைவரும் கை கட்டி வாய்ப்பு சிரம் தாய்த்து பதில் சொல்வார்கள். ஆனால் உனக்கு எதிரி எவருமே இல்லை, உன்னோட பலசாலி எவருமே இல்லை என்று என்னிடம் வந்தாய். பார்த்தாயா, உன்னுடைய பலம் குறைந்து என்னிடம் மான் மண்டிட்டு விட்டாய். இருப்பினும் என் மனைவி வார்த்தையை கேட்டு நான் உன்னை விட்டு விடுகிறேன். ரவணா,
வாலி,
என் மனைவியின் வார்த்தையை கேட்டு நான் உன்னை மன்னித்து விட்டேன்.
ஆகட்டும் வாலி.
நீ ஆயிரத்தி நூறு கோடிகளுக்கு தலைவன், நான் எழுபத்தி ரெண்டு வல்லர்வான சேனைகளுக்கு தலைவன்.
தலைவன் தலைவன்
இருப்பினும் நேற்றையில் இருந்து உனக்கும் எனக்கு நட்பு உறவு கொண்டு நாம் இருவரும் நண்பர்களாகவே ஆக வேண்டும்.
நண்பா,
சாரி, பேசுவதற்கு நேரம் இல்லை.
உனக்கு ஒரு ஆபத்து என்று குரல் கொடுத்தால் என்னுடைய சேனைகளோடு வந்து விடுவேன். உனக்கு எனக்கு ஒரு ஆபத்து என்று குரல் கொடுத்தால்
எழுபத்தி ரெண்டு வல்லர்வான சேனைகளோடு வந்து நிற்கின்றேன்.
எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
புறப்படு போகலாம்.
வாலி,
என்னடா இது?
அதே வாலி,
இப்பொழுதுதான் ராவணன் வந்து சென்றான். யாரோ அடே வாலி என்று அழைக்கின்றானே, யார் ராவணா? யாரடா நீ?
நான் தான் மாயாவி.
மாயா.
என்னுடைய தங்கை குதுவியை கொன்று விட்டால் உன்னோடு சமர் செய்ய வந்திருக்கின்றேன். வாடா சமர் புரியலாம்.
ஏய், என்னோடு உன்னுடைய மகனுக்கு இருப்பவன் ஒரே ஒரு மகன் தானே, ராய்த்தோர் துந்திவின் மகன் மாயாவி. என் வார்த்தையை கேட்டு உன் தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள் செய்துவிட்டு வா என்று சமருக்கு அதை விட்டு போய் அமலோகம். இப்போ இது வேண்டாம் சமர், சொல்வதை கேள்.
நாய் வாலி, அதோ தெரிகின்றது பார் வடதிசை. அந்த வடதிசையின் பிளவு துவாரத்திலே இந்த மாயாவி உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ ஒரு ஆண் மகனாக இருந்தால் வாடா சமர் புரியலாம்.
இதுவரையில் நான் வீண் வம்புக்கு எவனும் சென்று சென்றது அல்ல, என்னிடம் வந்தவன் விட்டதும் அல்ல. துந்திவி அவனுடைய பலசாலியில் இருக்க கூடாது என்று என்னிடம் சமருக்கு வந்தான். அதாவது ஸ்ரீமந்த நாராயணன், ஈசன் எல்லாம் அனைவரும் எந்த அத்தனையோ தேவர்களை அழைத்து பார்த்தானே, அனைவரும் என்னால் முடியாது, வாழ்க்கை இருக்கக்கூடிய வாலிக்குத்தான் உன் போன்ற பலசாலி அங்கே போ என்று எடுத்துரைத்தார்கள் தேவர்கள். என்னிடம் வந்தான், அவனை நான் சிரச்சேதம் செய்து அவன் உடலாகப்பட்டது மலை போன்று குவிந்து விட்டால் சிரமாகப்பட்டது. ஆகாய மார்க்கம் பறந்து ஓடி மதங்கமா முனிவர் ரிஷிமுகா பருவத்திலே தபம் செய்து கொண்டிருந்த அவர் கரத்திலே சென்று விழுந்தது அவனுடைய சிரம். ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கியவர் மதங்கமா முனி. இருப்பினும் இன்று போக இந்த பாதக செயலை செய்தவன் இன்று போக நாளை இந்த ரிஷிமுகா பருவத்தில் பாதம் பாதம் பட்டால் அவனுடைய சிரமாகப்பட்டது ஆயிரம் சுக்களாக போக கடவுள் சாபத்தை கொடுத்தார். ஆகவே தாய் மாயாவி, உன்னை விடவே மாட்டேன். இப்பொழுதே வரண்டா. விழுதுவாரத்துக்கு போவதுக்கு வருவதற்கு ஒரே ஒரு வழிதான். என் தம்பி சுக்ரீவனை காவல் வைத்து விட்டு அந்த விழுதுவாரத்துக்கு புறப்பட வேண்டும். தம்பி சுக்ரீவா!
கதிரவர் மகன் உதயமாகினேன் காண்பவர் மனம் கண்டு கழித்திடே. கதிரவர் மகன் உதயமாகினேன் காண்பவர் மனம் கண்டு கழித்திடே. நல்ல சைவம் என்னை போற்றிடே. கட்டித்த தெய்வம் என்னை போற்றிட இதயமன் தங்கிய காட்டு. கதிரவர் மகன் உதயமாகினேன் காண்பவர் மனம் கண்டு கழித்திடே. ஆதியாய் அனாதையாய் அருள் பெரும் ஜோதியாய் சுடர் ஒளியாய் இதை காக்கும் பரம்பொழியை வணங்குகிறேன். நானும் ஆளுகின்றான் கிஷ்கந்தை.
வீடியோ ஏத்தினே இருக்கிறியா?
என்னுடைய அண்ணன் வாலி, அவருக்கு ஒரே ஒரு தம்பி, ஒப்பற்ற தம்பி சுக்கிரீவன் என்ற பெயரோடு சிறப்போடு வந்து அண்ணன் அழைத்திருக்கின்றார். என்ன தெரியவில்லை. அண்ணா
மாடு
உன்னுடைய வருகையை தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். எதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக அண்ணா?
சுக்ரீவா, துந்துவியின் மகன் மாயாவி என்னிடம் என்னை வலிய சமருக்கு அழைக்கின்ற அதோ தெரிகிறது பிளத்துவார் வடக்கே இருக்கக்கூடிய பிளத்துவாரத்துக்கு நுழைந்து விட்டான்.
பிறகு
போர் போர் என்று போர் முரசு கட்டுகின்றான். அவனை மாயா ஜாலங்களை கட்டுவன். ஆஹ் அது மட்டுமல்ல, மலையாகவும் மடுவாகவும் புழுவாகவும் பூச்சாகவும் மாயாஜாலம் மந்திர ஜாலம் தந்திர ஜாலம் இந்திர ஜாலம் கூடு விட்டு கூடு போய் அத்தனை மந்திரத்தை கற்றுணர்ந்தவன். அந்த விழுந்துவதற்கு நான் நுழைந்து அவனோடு சம செய்தேயானால் அவன் எப்படியும் பல உயிரினங்களோட உருவெடுத்து வந்து ஈயாகவும் எறும்பாகவும் புழுவாகவும் வந்து விடுவான். ஆகவே பிளதுவாற்று வாயற்படி உள்ளே இருந்து ஈயாக இருந்தாலும் சரி, எறும்பாக இருந்தாலும் புழுவாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே நசுக்கி கொண்டு விடுவேன். நான் திரும்பி வர எத்தனை நாட்கள் எத்தனை மாதங்களாக இருந்தாலும் பிளதுவாற்று வாயற்படியில் காவல் இருக்க வேண்டும்.
அண்ணா
ஜாக்கிரதையாக.
ஆனா இருபது அண்ணன் காத்திருப்பது தம்பி.
சபா
இருந்தாலும் அந்த மாயாயோடு சமர் செய்ய போகிறீர். அந்த பிரதிவாசத்திற்குள்ளே ஈயாவும் எருமாகவும் எந்த உருமாறி வந்தாலும் சரி, அப்படி நீங்கள் சொன்னபடி நசக்கி விடுகிறேன்.
சபா சென்று வருகிறேன் பிளதுவார்.